தேர்தல் ஆணையம் சர்வதிகார தன்மையோடு நடந்து கொண்டு இந்த எஸ்ஐ யாதை நடைமுறைப்படுத்துவதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம் எதிர்க்கிறோம் அதனால் உடனடியாக இது நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் அதிலும் இன்னைக்கு பீகார் உள்ளிட்ட பல மாநிலங்களில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் என்றாலே உடனே பெயரை நீக்கிறாங்க கிறிஸ்தவர்கள் என்றாலே நீக்கிறாங்க ஏன்னா இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் ஓட்டு பிஜேபி அரசுக்கோ அல்லது பிஜேபி ஆதரவு கட்சிகளுக்கோ கூட்டணிக்கோ கிடைக்காது என்கிற ஒரு வெற்றி தோல்வி என்கிற அந்த அடிப்படையிலே தேர்தல் ஆணையத்தை கைப்பியாவை கைப்பாவையாக மாற்றுகிற இந்த முறைமையை நாங்கள் எதிர்க்கிறோம் அதனால் இந்த எஸ்ஐஆர் என்கிற இந்த சிறப்பு ரெவிஷன் என்பது ஏற்புடையதல்ல இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் பிற பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்க வந்து கற்கலாம் வேலைக்கு கூட இருக்கலாம் ஆனால் அது வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதமா இருக்கணும் இங்க தற்போது தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்புல முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களாக வட இந்தியர்கள் இடம்பெற்றிருக்காங்க அது இப்போது இந்த தேர்தலில் ஒரு கோடி வாக்காளராக மாறுவதற்கான பேர் அபாயம் இருக்கிறது இதை தென்னக ரயில்வே துறை சராசரி ஒரு மாதத்திற்கு பல லட்சம் வடைந்தியர்கள் வந்து இங்கே இறங்குறாங்க ஆனா அவர்கள் இங்கேயே தங்குறாங்க அவர்களுக்கு குடும்ப அட்டை அவர்களுக்கான அதான் ரேஷன் அட்டை என்று சொல்லக்கூடிய குடும்ப அட்டை அவர்களுக்கான ஆதார் அட்டை அவர்களுக்கான வாக்காளர் அடையாள அட்டை இருப்பிட சான்றிதழ் இந்த வசதிகளை செய்து கொடுப்பதற்காக இங்கு ஒரிசா பவன் சென்னையில் இயங்குகிறது அஸ்ஸாம் பவன் இயங்குகிறது தற்போது பீகார் பவன் இயங்குவதற்கு தமிழ்நாட்டு அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடந்திருப்பதாக செய்தி வருகிறது ஆக இது எல்லாம் எதற்கு இப்ப எங்கேயும் பீகார்லயோ ராஜஸ்தான்லயோ உத்தரப்பிரதேச மத்திய பிரதேச குஜராத்ல தமிழ்நாடு பவனில் இருக்கா நம்ம தமிழர்களும் உலகம் முழுக்க வாழ்றாங்க நான் மறுக்கல ஆனா அங்கெல்லாம் சிறுபான்மை வாழ்றாங்க ஆனா இங்க திட்டமிட்டு இறக்கு இறக்குமதி செய்யப்பட்டு ஒரு வடமாநிலத்துக்கு வர்றாருன்னா ஒரு ஒப்பந்த பணியை முடிச்சுட்டு அவர் திரும்ப தன்னுடைய தாய்மண்ணுக்கு போகிறத உறுதி செய்யணும் அதுதான் ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட்டு முறை மேகாலயாவில் இருக்கு அஸ்ஸாமில் இருக்கு வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கு அந்த முறை இங்க இல்ல அந்த முறையை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழக அரசும் கொண்டு வரணும் வட இந்தியர்கள் யார் வரலாம் வாழலாம் நான் மறுக்கல ஆனா அவர்கள் இந்த நாட்டினுடைய இந்த காஞ்சிபுரம் தொகுதிக்கு யார் சட்டமன்ற உறுப்பினா வரணும்ன்றதே இந்த நிலத்தின் உரிமையாளர்கள் இந்த நிலத்தின் மண்ணின் மைந்தர்கள் இந்த மண்ணுல ஆண்டாண்டு காலமா வாழக்கூடிய மக்கள் தான் தீர்மானிக்கணும் வந்தவங்க போனாலும் தீர்மானிக்க கூடாது இங்க யார் மேயரா வரணும் யார் எம்பியா வரணும் யார் எம்எல்ஏ வரணும் இந்த நாட்டுக்கு யார் முதலமைச்சரா வரணும்ன்றத ஒரு பீகாரியோ ஒரு குஜராத்தியோ ஒரு ராஜஸ்தானியோ தீர்மானிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் அதே அதை விட்டுட்டு இங்க இருக்கிற மக்களுடைய பிரதிநிதிகள் இங்க எஸ்சி எஸ்டி எம்பிசி ஓபிசி என்கிற இடஒதுக்கீட்டு முறைமை இருக்குது அதுலயும் இன்னைக்கு இங்க வந்து தாசில்தார்கிட்ட பல அதிகாரிகளை கா காக்கா பிடிச்சி நான் எம்பிசி ஓபிசின்னு சர்டிஃபிகேட்டை வாங்கி இந்த மண்ணின் கூறிய கூடிய தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை அவன் அபகரிக்கிறான் இன்னைக்கு இருக்கிற இதே மோடி அமித்ஷாவுடைய உடைய அழுத்தத்துக்கு தான் ஓபிஎஸ் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுடைய எல்லா அரசு பதவிகளிலும் இன்னைக்கு அவன் உள்ள வரான் எங்களை விட மிக ஆறு மாதத்துல ஒரு வருஷத்துல சிறப்பாக தமிழ் எழுத பேச தெரிஞ்சுக்கிட்டு தேர்வு எழுதி எங்களுடைய பதவியை அவன் கைப்பற்றி கொள்கிறான் ஆக இது எவ்வளவு பெரிய பேர் அபாயம் இருக்கிறது இது வந்து டெல்லி வந்து கெஜ்ரிவால் தலைமையிலான அரசு இருந்தபோது எவ்வளவு குறை சொன்னாங்க இன்னைக்கு டெல்லினுடைய காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு நரேந்திர மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய உடைய கட்டுப்பாடுல இருக்கு ஜனாதிபதி துணை ஜனாதிபதி வாழ்றாங்க வெடிக்கும் பாதுகாப்பு இன்மையாக இந்திய அரசு இந்தியாவை பாதுகாக்கதா எந்த நேரத்துல ஹோட்டல்ல வெடிக்கலாம் பாராளுமன்றத்தில் வெடிக்கலாம் ஏன் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில பெற்ற ஆட்சிகளில் நேரு ஆட்சி காலத்துல ஏன் இது மாதிரி குண்டு வெடிக்கல நரேந்திர மோடி ஆட்சி காலத்தில் மட்டும் ஏன் வெடிக்குது அமித்ஷா காலத்தில் ஏன் வெடிக்குது அப்ப பாதுகாப்பாக அரணாக இருந்து அந்த எல்லைகளை பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய அமித்ஷா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் எஸ்ஐஆர்ல எப்படி இந்த நாட்டின் பூர்வீக மக்களை வெளியேற்றி தனக்கு ஆதரவாளர்களை வாக்குரிமை வாக்குரிமை உள்ளவர்களாக மாற்றி இந்தியாவில் பல மாநிலங்களை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்பதுதான் அவங்களுக்கு கவனம் இருக்கு அதுக்குதான் அமித்ஷா பலமுறை பாதுகா இங்கே வந்து பயணம் ஏற்படல எல்லையில போய் பயணத்தை மேற்கொண்டு இந்திய நாட்டுடைய இராணுவத்தை பலப்படுத்தி அந்த ராணுவ வீரர்களுக்கு ஊக்கமும் அளித்து ராணுவ பாதுகாப்பை பலப்படுத்தி இந்த மாதிரி குண்டுவெடிப்பு சம்பவங்களை தடுக்க வேண்டியவர்கள் இங்க வந்து வாக்காளர் இந்திய நாட்டின் குடிமக்களை வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிற பணியை செஞ்சா எப்படி இந்தியா பாதுகாப்பாக இருக்கும்